அவ்வளவு அநியாயங்கள். குரங்கணில தீ விபத்து ஏற்பட்டா எங்க ஹெலிகாப்டருக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதுன்றான். என்னுடைய கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நாகப்பட்டினம் மீனவர்கள் பாதிக்கப்பட்டால், ராமநாதபுரம் மாவட்டத்து மீனவர்கள் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மாட்டிக்கொண்டார்கள் என்றால் ராணுவத்தை அனுப்பு, கடற்படை அனுப்புங்கள் என்று சொன்னால் எங்கள் ராணுவம் ஆறு மணிக்கு மேல கடலுக்குள்ள போவாதுன்றான். சொன்னது யாரு? இங்கு எங்களுடைய மழலை செல்வங்கள் அற்புதமா ஜிஎஸ்டிக்கு ஒரு மாமி படத்தை பிடித்தார்கள் அல்லவா, அவர்கள் தான். மாமின்னு சொல்லிட்டேனா திமுக வடசென்னையில ஒரு கூட்டத்துல, அதுக்கு என் மேல புகார் தமிழ்நாடு முழுக்க. அதுல எச் நாராயணன் ஒருத்தர் திருப்பதி நாராயணன் இருக்கான், சொல்றான் வேல்முருகனை கைது செய்யணும், கைது செய்யணும். ஏண்டா வேல்முருகனை கைது செய்யணுமா? எதுக்குடா? மாமின்னு சொன்னது தப்பாடா? நீங்க மாமி வீட்டுல வேற என்னன்னு கூப்பிடுறீங்க? மாமியை மாமின்னு தானே கூப்பிடுறீங்க. அதனால இப்படி துள்ளி குதிக்கிறான். இந்த பாசிசம் என்பது மிக மோசமான. இன்னைக்கு வந்து நம்முடைய பாபர் மசூதி இடிப்பிலிருந்து, காஷ்மீரை ரெண்டாக பிரிச்சதிலிருந்து, சிஏ என்ஆர்சி என்பிஆர் சட்டத்திலிருந்து, இன்றைக்கு அடுத்து பொது சிவில் சட்டத்திலிருந்து, தொழிலாளர் விரோத சட்டத்திலிருந்து, இப்ப கொண்டு வந்திருக்க சட்டத்திலிருந்து, ஊப்பா சட்டத்திலிருந்து, இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டின் ஜனநாயக மாண்புகளை உடைத்து எறிகின்ற மோசமான ஒரு சர்வதிகாரத்தை நோக்கி நரேந்திர மோடி சென்று கொண்டிருக்கிறார்.